Hello friends, welcome back to Hafsa Noor Kitchen Diaries. இன்னைக்கு நம்ம ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான மட்டன் பிரியாணி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் வாங்கியிருக்கோம். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிட்டு மூணு கப் தண்ணி ஆட் பண்ணி விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுல நாம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ராக் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பிரியாணின்னு செய்ய ஆரம்பிச்சாலே ஸ்பைசஸ் தான் முதல்ல ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணிருக்கேன்னு மேலே கேப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எப்பவுமே நம்ம ஸ்பைசஸ் ஃப்ரெஷ்ஷாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி செய்யும் போது பிரியாணியோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி சாஸ் பண்ண வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் ஒரு hundred M L rice bran oil add பண்ணிக்கலாம். இதுலயே நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சைஸ்ல ஒரு நாலு பல்லரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம தம் பிரியாணி தான் செய்ய போறோம். ஸோ வடிச்சு செய்யல, ஆனாலும் பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வேற மெத்தட்ல செய்ய போறோம். ரெடி பண்ணி வச்ச ஸ்பைசஸ் இருக்கு பாருங்க. ஸோ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பிளண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். நம்ம இதுலயே கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு one fifty gram curd add பண்ணிருக்கேன். ஆல்ரெடி ஸ்வீட் எஸ்கேப் ட்ரீம் சேனல்ல நம்ம வந்து பிரியாணி மசாலா ரெசிபி வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஆனியன் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ்ல ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிருக்கேன். இன்னைக்கு வந்து கம்மியான குவான்டிட்டி தான் செய்ய போறோம். ஸோ அதனால
நம்ம பிரியாணிக்காக சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி இருக்கு பாருங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்காம கம்மியாக தான் சேர்த்துருந்தோம்.
நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா முழுமையாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா முழுமையாக வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே அழகா வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரத்துக்காக சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
பிரியாணிக்காக சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி இருக்கு பாருங்க, இது நல்லா வதங்கி வந்ததா பிரியாணியோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடணும். அப்படின்னு நம்ம வேக வச்சிருந்தோம்ல மட்டன் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
டேபிள் ஸ்பூனால ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுல நம்ம நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கோம். அண்ட் வந்து மல்லி புதினா ஆட் பண்ணிருக்கோம். நீங்க இதுல பச்சை மிளகாய் ஆட் பண்ணும்போது நல்ல பழுத்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணீங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலயே நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கிட்டோம். லெமன் வந்து ஒரு படிக்கு நாலு லெமன் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எவ்வளோ ஆட் பண்ணிருக்கோம்னா மூணு லெமன் தான், மீடியம் சைஸ்ல ஒரு மூணு லெமன் ஆட் பண்ணிருக்கேன். வாட்டர் வந்து கண்டிப்பா சேர்க்கணும். மிளகாத்தூளும் லெமன் வாட்டரும் தான் இந்த பிரியாணியோட டேஸ்ட் இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். முக்கியமா இந்த பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கு பாருங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அளவுகள் வந்து ரொம்பவே கரெக்டான ரேஷியோல இருக்கணும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வேக வச்சு வச்சிருந்த மட்டன் இருக்கு பாருங்க. அந்த மட்டன்ல உள்ள ஸ்டாக் இருக்கு பாருங்க, அதை எடுத்து வச்சுட்டு நம்ம மட்டன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நம்ம கொஞ்சம் வேற மாதிரி மெத்தட்ல செய்ய போறோம்னு சொல்லிட்டு, அதுக்காக நம்ம மட்டன் ஸ்டாக் மட்டும் ஆட் பண்ணாம மட்டன் மட்டும் ஆட் பண்ணா போதும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போல ஆட் பண்ணிருக்கேன். பிரியாணி சாஸ் பேன் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ ஊற வச்சு செய்யும் போது பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரியா ரொம்ப அழகா வராங்க பிரியாணி. உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவும் குக் ஆயிடுங்க. பிரியாணி அப்படிங்கும் போது நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யணும், இல்லைன்னா நமக்கு வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்ம ஊற வச்சு வச்சிருந்த அரிசி எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
டூ மினிட்க்கு அப்புறம் நம்ம வந்து ஒன் is to two ரேஷியோவில் ஒரு மூணு சுண்டு அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். மூணு சுண்டு அரிசிக்கு நம்ம வந்து தண்ணி வச்சுக்கிட்டோம். தென் இதுக்கு வந்து த அரிசிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க அதுக்குள்ளேயே. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பிரியாணிக்காக இருக்கிற அந்த பிரியாணி சாஸ் பேன் இருக்கு பாருங்க, கொஞ்சம் தாராளமாக பெருசாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து உடையாம நல்லா உதிரி உதிரியா ரொம்ப அழகா வராங்க. மெயினான விஷயம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். மாதிரி லாஸ்ட்டாக நம்ம கீ ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்போங்க.
இந்த மாதிரி லாஸ்ட்டாக கீ ஆட் பண்ணிட்டு நல்லா பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்க Dubai trending iffa chicken தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நல்லா வாஷ் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து மேரினேட் பண்ணி வைக்கணும். சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சிருக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்க மசாலா இருக்கு பாருங்க. ஸோ இது பாபா ஹாட் ஸ்பைசஸ், இது மலேசியால வாங்கின மசாலா. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. மட்டும் இல்லாம மட்டன் கிரேவி கூட நீங்க ஆட் பண்ணி செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுல ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு லெமன் ஸ்வீஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் ஸ்வீஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீட்ஸ் எல்லாம் இல்லாம நம்ம பார்த்து செய்யணும். இதுல நம்ம கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கர்ட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டா கூட கரெக்டா இருக்குங்க. ஏன்னா நமக்கு சிக்கனோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமா எடுத்திருக்கோம். அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கர்ட் ஆட் பண்ணிட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுல வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சன்ஃபிளவர் ஆயில் இருக்குல்ல, ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன்ல மேல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்க ரெஃப்ரிஜரேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க மேரினேட் பண்ணி வச்சு குக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மசாலாவை திக்கா ரெடி பண்ணி ஃபுல்லா அப்ளை பண்ணி நீங்க வந்து ஒரு டூ ஹவர்ஸ் பக்கம் கூட மேரினேட் பண்ணி வைக்கலாம். வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் மேரினேட் பண்ணி வைக்கிறேன். நம்ம சேர்த்திருந்த எல்லா மசாலாவும் இந்த சிக்கனோட நல்லா கோட் ஆகிற அளவுக்கு ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம இது வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சீஸ் சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஆக்சுவலா சீஸ் இல்ல, நம்ம இருக்கிறத வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பாயில்ட் எக்கோட ஒயிட் அப்புறம் வந்து ஒரு எக்கை ஃபுல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். இதுல ரெண்டு பல்லு பூண்டு ஒரு பத்து மிளகு போல ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதுல ஃபுல் கிரீம் இருக்கும்ல, கிரீம் மில்க் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிருக்கோம். இதுல நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிட்டு நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம ஓபன் பண்ணி பாக்குறோம். சாஸ் வந்து உங்களுக்கு அழகா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிரீமியா மாதிரி கிரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ஸோ பாருங்க இப்படி தான் இருக்கணும். இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இருக்கு பாருங்க. ஸோ இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஒரு சாஸ் பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஆயில் ஊற்றி நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்திருக்க சிக்கன் வந்து முழுமையா வேகணும். ஸோ பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். இப்போ ஒரு லிட்டை போட்டு மூடி
ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பக்கத்துலேயே பிரியாணி ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணி எடுத்துடலாமா? நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். ஸோ பாருங்க, பிரியாணி எவ்வளவு அழகா ரெடி ஆகி வந்திருக்குன்னு. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப அழகா வருங்க. எப்பவுமே நம்ம ஒரே மாதிரி செய்யாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா வேற மெத்தட்ல செஞ்சு பார்த்தோம்னா நமக்கே டிஃபரன்ஸ் தெரியும். எந்த மாதிரி செஞ்சா பிரியாணி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. பாருங்க, இப்போ வந்து ஹைதராபாத் பிரியாணி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு வந்திருக்குங்க. நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி ஒரு பக்கம் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இன்னொரு பக்கமும் ஃப்ரை ஆகணும். ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சிக்கனை ஃப்ரை பண்றது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வெந்து வருமே இல்லையா, ஸோ அதுக்காக தான் நம்ம பிரியாணி ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்க, பிரியாணி ரொம்ப அழகா ரெடியாகி வந்திருக்கு. மட்டன் ரொம்ப சாஃப்டா நல்லா ஜூஸியா வெந்து வந்திருக்கு. பிரியாணியும் நல்லா ஹைதராபாத் பிரியாணி மாதிரி ரொம்ப அழகா வந்திருக்குங்க. அந்த நேரத்துல நம்ம பிரியாணி செய்யும் போது பாத்தீங்கன்னா பிரியாணி ரொம்ப டேஸ்டா நல்லா அமைஞ்சு போயிடும். ஸோ நம்மளாம் இவ்வளோ டேஸ்டா பிரியாணி செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு பக்கத்துல நம்ம ஆனியன் ரைத்தாவும் செஞ்சிட்டோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பொமிகிரானட் இருக்குல்ல, ஸோ அதை ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அது ரொம்பவே நல்லா இருக்குங்க ஆட் பண்ணி செய்யும் போது. பாயில் பண்ண எக் வச்சு நம்ம சர்வ் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான மட்டன் பிரியாணி ரொம்ப அழகா ரெடியாகி இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வடிச்ச பிரியாணி மாதிரி, அசல் வடிச்ச பிரியாணி மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ நம்ம சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மேல நம்ம இப்போ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய ப்ராசஸ் ஆயிடுச்சுங்க. இது ஒரு லாங் ப்ராசஸ் தான், பட் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இது நம்ம ஊத்திட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. நம்ம வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து மேல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எல்லா சிக்கன்லயும் நல்லா படுற அளவுக்கு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு லிட்டை போட்டு மூடி குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்க்கறதுக்கே உங்களுக்கு சாப்பிடணும்னு ஒரு டெம்டிங்காக இருக்கும். ஸோ அவ்வளோ அழகா இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப அல்ட்டியாக வேற லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இப்போ வந்து ஒரு பக்கம் அந்த இன்னொரு பக்கம் பரட்டி எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து இருக்கிற சாஸ் இருக்கு பாருங்க, அது நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க எவ்வளோ அழகா ரெடியாகி வந்திருக்குன்னு. கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இந்த பிரியாணிக்கு சைடிஷா Dubai trending iffa chicken வந்து ஒரு நல்ல காம்போவா கொண்டு வந்திருக்கோம். இதை விட ஸ்பெஷல் டிஷ் என்னங்க இருக்க முடியும்? ஸோ கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சுங்க.
அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான
வீடியோஸ் அண்ட் ரெசிபிஸ் பார்க்கறதுக்கு மறக்காம Hafsa Noor Kitchen Diaries channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.